முத்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே பொங்கல் சீர் எல்லாமே கொடுத்துட்டோன்னே சொல்றாரு, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட தங்கச்சி உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஐயோ மறந்துட்டேனே, மீனா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஃபோன் பண்ணி கொடுக்குறாரு. உடனே பொன்னியும் பேசுறாங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட வீட்டுக்காரரை நீ காப்பாத்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி பொன்னி, பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அதே மாதிரி பொன்னியும் சொல்றாங்க. இது எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. என்ன அண்ணனோட சீர்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க உடனே போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்கிறாரு. இருந்து பொங்கலை செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறம் போங்க அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போறாங்க. பொங்கல் எல்லாமே வைக்கிறாங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. முத்து எல்லாருமே இருக்காங்க. பொங்கல் எல்லாமே செலிப்ரேட் பண்ணிட்டு அங்கேருந்து முத்து சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. உள்ள வராங்க பொன்னி. அப்போ உஷா இருக்காங்க, மூர்த்தி ரெண்டு பேருமே ஹாலில் இருக்காங்க. அங்கே ஜெயாவும் இருக்காங்க. அப்போ என்ன அந்த சீர் அப்படியே கையிலேயே வச்சுட்டு சுத்துற, உனக்கு பொங்கல் சீர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்கும் தெரியணும்னு சுத்திட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உஷா கேட்குறாங்க. அதில் கையில வச்சுட்டு சுத்தாத, என்ன அந்த சீரில் இருக்கு? 4 காஞ்சி போன வாழைப்பழம், ஒரு தேங்காய், இதுக்கா இவ்வளோ பில்டப் உனக்கு? உனக்கு ரொம்ப திமுரு, கையில வச்சுட்டு சுத்தாத, அப்படியே உன் தலையில வச்சுட்டு சுத்து, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே சந்திரசேகர் பயங்கர கோவமா கிட்ட வராரு. என்ன பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு யோசிக்கவே மாட்டீங்களா? இப்படிதான் மற்றவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவீங்களா? பொங்கல் சீர் கொண்டு வரலன்னோடனே உனக்கு செய்யறதுக்கே ஆள் இல்லைன்னு ரொம்ப மனசு கஷ்டமா பேசுனீங்க. இப்ப சீர் கொண்டு வந்தவொடனே அதுல என்ன இருக்கு குறைன்னு சொல்லி கண்டுபிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சந்திரசேகர் திட்டுறாரு. நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜெயாக்கு பயங்கரமா கோவம் வரும். என்ன உங்களுக்கு இப்போ அவங்க பேசுனதுல என்ன தப்பு இருக்கு, என்னவோ வானத்துக்கும் பூமிக்கும் அப்படியே குதிக்கிறீங்க, அவங்க சொன்னதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. என்ன ஜெயா அவங்க பேசுறதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. ஆமாங்க, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அதில் எந்த தப்புமே இல்லை. உங்க மருமகளை நீங்க விட்டு கொடுக்காம பேசுங்க, அதுக்காக எங்கேயும் உங்களை திட்டிட்டு இருக்காதீங்க, அவங்க சொன்னதுல எல்லாத்துலயுமே கரெக்டாக அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜெயா பயங்கர கோவமா போயிட்டாங்க. அப்படியே சந்திரசேகர் முறைக்கிறார். உஷா மூர்த்தி ரெண்டு பேருமே ஐயோ இதுக்கு மேல நின்னா இங்கே பெரிய பிரச்சனையாயிடும், வா உஷா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்றாரு, இவங்க பேசுனா நீ பெருசா எடுத்துக்காதமா, நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட சொல்றாரு. பொண்ணியும் அங்கேருந்து போறாங்க. உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சக்தி. லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு வராரு. வாடா வா, என்ன இவ்வளோ நாளா லீவ் ஆயிடுச்சு, என்னடா பேசுற, நீ தான் பொங்கலுக்கு 2 நாள் லீவ் கொடுத்து அது முடிஞ்ச உடனே வரேன், இவ்வளோ நாள் கழிச்சு பார்க்கறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆமா இங்க என்னென்னவோ நடந்துச்சாமே, ஆட்டோக்கார் சொன்னாரு நிறைய பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்றாரு அவங்க ஃப்ரெண்டு. ஆமா ஆமா, பொன்னியோட அண்ணன் வந்தாங்க, வந்துட்டு பொங்கல் சீர்லாம் கொடுத்தாங்க. என்னது பொன்னியோட அண்ணன் வந்தாங்களா, பொன்னிக்கு தான் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு.
ஆமாம், இதுக்கு முன்னாடி எங்கேயோ அவருக்கு ஒரு ரோட்டில் அடிபட்டிருக்கு, அவரை கூட்டிகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணி ரத்தம்லாம் பொன்னி கொடுத்து காப்பாற்றிருக்காங்க. அதனால் பொன்னியை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் கோயிலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இங்கே பொங்கல் சீர் கொண்டு வந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பொன்னிக்கு. எப்பயோ செஞ்ச ஒரு உதவி பொன்னிக்கு இப்போ அது நல்லது பண்ணியிருக்கு. நம்ம நல்லது நினச்சா நமக்கு நல்லதே நடக்கும். பரவாயில்ல பொன்னி, நாமெல்லாம் ஆக்சிடென்ட் ஆனால் ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துருவோம். ஆனால் பொன்னி கூட்டிகிட்டு போய் சேர்த்து ரத்தம் வேற கொடுத்துருக்கா, ரொம்ப நல்ல மனசு பொன்னிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பொன்னி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உஷா, வெண்ணிலா, மூர்த்தி எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பவானியோட ஹஸ்பண்ட் சொல்றாரு, இவ என்ன அடிப்பட்டா அப்படியே ஒரு வராம அப்படியே போயிட்டு அப்படியே தியாகி மாதிரி போய் காப்பாத்திட்டு வந்திருக்கா, அதனால அவன் சீர் கொண்டு வந்திருக்கான். இவளுக்கு எதுவுமே வராதுன்னு நினைச்சா யாராவது ஒருத்தவங்க வந்துட்டாங்க, பரவாயில்ல, இந்த வருஷம் யாரையோ காப்பாத்தினா அதனால சீர் வந்துருச்சு. இதே மாதிரி நான் வருஷம் வருஷம் வரப்போதா என்ன, இவ கொடி மேல பறக்கவே கூடாது, அரைக்கம்பத்துல தான் பறக்க விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பவானியோட ஹஸ்பண்ட் சொல்றாரு. ஆமா ஆமா, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோவமா வருது. அப்படி பொங்கல் சீர் வந்துச்சான், பொங்கல் சீர் அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, பொன்னி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு, பொன்னி நல்ல பொண்ணுன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ பொன்னியை ஏத்துப்பியா, கூட சேர்ந்து வாழ்வியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. டேய், இது வேற அது வேற, நல்லா புரிஞ்சுக்கோ. எங்க அம்மாக்கே பொன்னியை இன்னும் ஏத்துக்கல, நான் எப்படி ஏத்துப்பேன், செஞ்ச தப்ப உடனே மறந்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பொன்னி ரொம்ப இதெல்லாம் கேட்டு ஃபீல் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு காஃபி கொண்டு வராங்க. இந்தாங்க நான் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறாங்க. எடுத்துக்கிட்டாரு. இந்தாங்க சக்தி, நீங்களும் எடுத்துக்கங்க. எனக்கு வேணாம்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. எடுத்துக்கடா, போட்டு வந்துட்டாங்க, குடிடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறாரு. எனக்கு வேணாம்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி கோவமாக சொல்கிறாரு சக்தி. பொன்னி அங்கேருந்து போயிட்டாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. சரி ஃபைலை எடு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு. ஃபைலை எடுக்கிறாங்க. என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. சரி நான் அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. என்னடா இப்படி பண்ணிட்டேன், என்னதான் இருந்தாலும் பொன்னி மனசு கஷ்டமாக இருக்கும்ல, ஏன்டா இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்த வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறார்.